வேலூர் மக்களவைத் தொகுதியில் 73.53% வாக்குகள் பதிவாகியுள்ளன. பதிவான வாக்குகள் வேலூர் தந்தை பெரியார் இன்ஜினியரிங் கல்லூரியில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் 24 மணி நேரமும் கண்காணிக்கக்கூடிய வகையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இதனை அவ்வப்போது மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான திருமதி சுப்புலட்சுமி நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வருகிற 4ஆம் தேதி நடைபெறுகிறது. அப்போது வாக்கு எண்ணும் மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர்கள், வாக்கு எண்ணும் உதவியாளர்கள், நுண்பார்வையாளர்கள், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள், தேர்தல் பணியில் உள்ள அரசு ஊழியர்கள், வேட்பாளர்கள், வேட்பாளர்களின் முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணும் முகவர்கள் மட்டும் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ள அனைத்து அலுவலர்களும் கண்டிப்பாக அடையாள அட்டை அணிந்திருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்குகள் எண்ணுவதற்கு 14 மேசைகள் அமைக்கப்பட்டிருக்கும் என்றும், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கு தனியாக ஒரு மேசை அமைக்கப்பட்டிருக்கும் என்றும், வாக்கு எண்ணும் பணிக்காக நியமனம் செய்யப்பட்டுள்ள அலுவலர்கள் அன்று காலை 6 மணிக்கு வாக்கு எண்ணும் மையத்திற்குள் இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ஒவ்வொரு மேசைக்கும் ஒவ்வொரு வேட்பாளர் சார்பில் வாக்குகள் எண்ணும் முகவர் ஒருவர் நியமிக்கப்படுவார்கள் என்றும், இது தவிர உதவி தேர்தல் அலுவலர்கள் மேசையில் கூடுதலாக ஒரு முகவர் இருப்பார் என்றும் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மேசைக்கும் உரிய வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பு அறையிலிருந்து கொண்டு வருவதற்காக அதற்கென நியமிக்கப்பட்ட கிராம உதவியாளர்களுக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தனித்தனியாக பிரத்யேக வண்ணங்களில் சட்டமன்ற தொகுதியின் பெயர் மற்றும் அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள மேசை ஆகியவை குறிப்பிடப்பட்ட டி-ஷர்ட் வழங்கப்பட்டிருக்கும் என்றும், காலை 7 மணிக்கு பாதுகாப்பு அறை திறக்கப்பட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவாகியுள்ள வாக்குகள் காலை 8:30 மணிக்கு எண்ணும் பணி தொடங்கும் என்றும், முன்னதாக 8 மணிக்கு தபால் வாக்குகள் சீட்டு எண்ணும் பணி தேர்தல் நடத்தும் அலுவலர் அறையில் எண்ணப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வாக்கு எண்ணும் பணி முடிந்த பின்னர் விவிபேட் ரசீது எண்ணும் பணி தொடங்கும் என்றும், மேலும் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்படும் ஏதேனும் 5 வாக்குச்சாவடிகளை தேர்வு செய்து அதை ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்து எண்ணப்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். வேர்ல்டு யூனியன் சிலம்பம் ஃபெடரேஷன் சார்பில் முதலாவது ஏசியன் சாம்பியன்ஷிப் சிலம்பம் போட்டி விஜயவாடாவில் உள்ள உள் விளையாட்டு அரங்கில் கடந்த 17, 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இதில் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், கனடா உள்ளிட்ட 8 நாடுகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் இந்தியாவில் இருந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் போட்டிகளில் பங்கேற்றுள்ளனர். வேலூர் அடுத்த மேல்மனுவூர் பகுதியில் உள்ள சிலம்பம் பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த 16 மாணவ மாணவிகள் சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு 11 தங்கப் பதக்கங்களையும் 9 வெள்ளிப் பதக்கங்களையும் 2 வெண்கலப் பதக்கம் என மொத்தமாக 22 பதக்கங்களை பெற்று தமிழகத்தில் முதல் அணியாக வெற்றி பெற்றுள்ளனர். பதக்கங்களை பெற்ற மாணவ மாணவிகள் காட்பாடி ரயில் நிலையத்திற்கு வருகை தந்தனர். அப்பொழுது மாணவர்களுக்கு பல்வேறு விளையாட்டு வீரர்களும் பொதுமக்களும் ரோஜா மலர்களை தூவி மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர். வளர்ந்து வரும் விஞ்ஞான உலகில் பாரம்பரியமான கலைகள் அழிந்து வரும் நிலையில் அதனை மேம்படுத்தும் விதமாக வேலூர் மாவட்டத்தில் சிலம்பம் கலையை மாணவர்கள் அதிகளவில் விரும்பி கற்று வருகின்றனர். குறிப்பாக பளுதூக்கும் போட்டியில் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பலர் தங்க பதக்கங்களையும் அர்ஜுனா விருதுகளையும் பெற்றுள்ளனர். அதை போலவே சிலம்பம் போட்டியிலும் பல பதக்கங்களை மாணவர்கள் பெற்றிருப்பது வேலூர் மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, நம் நாட்டிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. சிலம்பம் போட்டியில் பதக்கங்களை பெற்று வேலூர் திரும்பிய மாணவ மாணவிகள் கூறும்பொழுது,
என்னோட பெயர் கார்த்திகா. நான் வந்து எம் ஸ்டார் சிலம்பம் பயிற்சி குழுவில் தான் வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டேன். இப்போ நாங்கள் வந்து விஜயவாடாக்கு வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப்காக போயிருந்தோம். இதுக்கு முன்னாடியே வந்து நேஷனல், இன்டர்நேஷ்னல் போயிட்டு இப்போ வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப்க்கு போனோம். 17, 18, 19 3 டேஸ் நடந்தது. அதில் நாங்கள் எல்லாருமே வந்து கோல்டு, சில்வர், பிரான்ஸ் எல்லா கேம்லேயுமே வந்து சூப்பராக பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடிருக்கோம்.
என் பேர் எஸ் கார்த்திகேயன். வந்து நாங்கள் வந்து விஜயவாடாக்கு போய் வெற்றி பெற்று வந்திருக்கோம். இதுல வந்து பல்வேறு நாடுகள்லேருந்து வந்து கலந்துக்கிறாங்க. அதுலேயே நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வச்சிருக்கோம். தொடுமுறையில் வந்து எல்லாம் வந்துருக்காங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வச்சு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.